Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் மகளிர் தின விழா நடத்துறது பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போது அதை பற்றி சில வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் தான் நாங்கள் இனி வரப்போதில் போட போகிறோம். இதில் நிறைய சுவாரஸ்யமான விஷயமும் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேட்டூரில் சிறப்பாக நடந்த 25வது ஆண்டு மகளிர் தின விழா திருமதி கலாவதி அவர்கள் தலைமையில் நடத்தப்பட்டது. இந்த விழாவில் வங்கி மேலாளர், மகளிர் காவல் அதிகாரிகள் உள்ளிட்ட பல சிறப்பு அழைப்பாளர்களை கலந்து கொண்டாங்க. மகளிர் முன்னேற்றத்திற்காக பல முக்கிய உரைகளும் இந்த விழாவில் நடத்தப்பட்டுச்சு. இந்த மகளிர் தினத்துக்கு விழுதுகள் கூட்டமைப்பை சேர்ந்த எல்லா பெண்களுக்கும் ஒரே மாதிரி சாரீ எடுத்து கொடுத்தோம். எல்லாரும் அழகாக பேரணி நடத்தி கொடுத்தாங்க. இந்த பேரணி எப்படி நடந்துச்சு, எவ்வளோ தூரமாக நடந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லா வீடியோவும் நான் உங்களுக்கு சீக்கிரமாக போடுறேன். இந்த விழாவில் நிறைய பெண்கள் அவங்களோட திறமையை வெளிக்காட்டுறதுக்காக அவங்க டான்ஸு, ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை மேலும் சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. இதில் நிறைய சிறப்பு விருந்தினர்கள் நாங்கள் இன்வைட் பண்ணியிருந்தோம். அது யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மகளிர் தினத்துக்கு ஒவ்வொரு குழுவும் எந்தெந்த விதத்தில் சிறப்பாக செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குழுவுக்கும் தனிப்பட்ட முறையில் விருதுகள் வழங்கப்பட்டுச்சு. மேலும் சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம விழுதுகள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.